வணக்கம். இந்நன்னாளில் இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். பெரியவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று நாம் பார்க்க போவது குரு என்பவர் மிதுன ராசியில் இருக்கின்றார். அவரை பற்றி பார்ப்போம். என்னிடம் ஒரு ஜாதகம் பார்க்க வந்தவர், ஐயா உங்களுடைய வீடியோவை பார்த்து வந்தேன், எனக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு கேட்டார். அவருக்கு உங்களுக்கு ஜாதகத்துல குரு தசையே நடக்கலைங்க, அதனால குரு பெயர்ச்சியை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு. அது எப்படிங்க பார்க்காம இருக்க முடியும்னாரு. அவருக்கு நான் விளக்கம் கொடுத்தேன் அவர் முன்னாடியே, ஏன்னா ரொம்ப தெரிஞ்ச நண்பருங்கிறனால, ஒரு நண்பர் மூலமா சொல்லி வந்தவங்கிறனால அவருக்கு விளக்கம் கொடுத்தேன். அதை வீடியோவை போட்டுருவோம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்துச்சுங்க. இப்ப குருங்கிற கிரகம் எங்க இருக்குன்னா, மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், 12 ராசி இருக்குங்க. இதுல அஸ்வினிலிருந்து ரேவதி வரைக்கும் 27 நட்சத்திரம் இருக்குங்க. இந்த 12 ராசி 27 நட்சத்திரத்தை நம்ம இந்தியாவில் இருக்க 650 கோடி, உலகத்தில் இருக்க 650 கோடி மக்களுக்கும் இந்தியாவில் உள்ள 140 கோடி மக்களுக்கும் இதே ராசி தாங்க, இதே நட்சத்திரம் தாங்க. அதே அமெரிக்கா அதிபராக இருந்தாலும் சரி, அவருக்கு தான் இதுதாங்க. குரு ஒருத்தர் தாங்க. ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு குரு இல்லைங்க, ஒரே குரு தாங்க அத்தனை பேருக்கு நல்லது செய்யறாரு, கெட்டது செய்யறாருன்னு பாக்குறோம். இப்ப இந்த குரு இந்த வீட்டுலங்க அஸ்வினி, பரணி, கார்த்திகன் 3 நட்சத்திரம் இங்க இருக்கு. கார்த்திகை, ரோகிணி, மிருகசீடம்ங்கிறது ரிஷப ராசியில இருக்கு. மிருகசீடம், திருவாதிரை, புனர்பூசம்ங்கிறது மீன ராசியில இருக்குங்க. கடக ராசியில அதே புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதமும், பூச நட்சத்திரம் 4 பாதமும், ஆயில நட்சத்திரம் 4 பாதமும் இருக்குங்க. இந்த மீதி நட்சத்திரம் தான் எழுதுறங்க, நம்மளுக்கு இப்ப இது மட்டும் தேவை. இப்ப இந்த புனர்பூச நட்சத்திரத்துல 3ஆம் பாதத்துல குரு இருக்காருங்க. இப்ப இந்த குரு புனர்பூசம் அதே நட்சத்திரம் 4ஆம் பாதம் இங்க கடகராசியில இருக்குல்ல, இங்க வரும்போது குரு பெயர்ச்சின்னு சொல்றாங்க. இப்ப அதை பத்தி நம்ம பார்ப்போம். இந்த குரு 3ஆம் பாதத்துல 19/10/2025 4ஆம் பாதத்துக்கு வராருங்க. எங்க? புனர்பூச நட்சத்திரத்துக்கு. அதே புனர்பூச நட்சத்திரமே. சரி, அவரு இந்த பூச நட்சத்திரத்துக்கு 19/6/2026 அன்னைக்கு பூச நட்சத்திரத்துக்கு வர்றாருங்க. அப்ப இந்த பூச நட்சத்திரத்துக்கு வர்றப்ப இந்த பூச நட்சத்திரத்தோட வேலையை செய்வாருங்க. இப்ப குரு எந்த நட்சத்திரத்துல இருக்காரு? புனர்பூச நட்சத்திரத்துல தாங்க இருக்காரு. அவர் திரும்ப கடகராசிக்கு வந்தாலும் அதே புனர்பூச நட்சத்திரத்துக்கு தானே வருவாருங்க. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இது மூணுமே குருவோட நட்சத்திரம்ங்க. இந்த 3 நட்சத்திரத்தோட ஆற்றலை வாங்கி குரு நமக்கு நல்லது செய்கிறார். இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே மின்சாரம் தயாரிக்கிற இடம்னு வச்சுக்கோங்க. அந்த மின்சாரத்தை இந்த கிரகங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கி வாங்கி நம்மளுக்கு பிரிச்சு பிரிச்சு கொடுக்குங்க. ஆக இப்ப இந்த குரு புனர்பூச நட்சத்திரத்துல இருக்காருங்க 3ஆம் பாதத்துல.
இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். கொஞ்சம் பொறுமையா பாருங்க, அப்போ உங்களுக்கு புரியும். ஏன்னா இது கேபி அஸ்ட்ராலஜி முறையில உபநட்சத்திர கோட்பாடு, பாவ பகுப்பு முறைன்னு சொல்லுவாங்க. அந்த கணிதம் பண்ணி உங்களுக்கு சொல்லிட்டு இருக்குங்க. இப்ப பாருங்க, புனர்பூச நட்சத்திரம் குருவோட நட்சத்திரம் தானே. அப்ப இந்த ஒரு நட்சத்திரத்துல 9 புத்தி இருக்குங்க. பாருங்க, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு. 9 நட்சத்திரம் இருக்குங்க. உப நட்சத்திரம். இதுக்கு பேர் உப நட்சத்திரம்ங்க. சரிங்களா? இது நட்சத்திரம்ங்க. இந்த உப நட்சத்திரத்துல என்ன பண்றாரு இவரு? இந்த நாலாம் பாதத்துக்கு இங்க வந்தாருன்னா நாலாம் பாதம் ராகுவோட நட்சத்திரத்துக்கு உப நட்சத்திரத்துக்கு முடிஞ்சுன்னா நாலாம் பாதம் முடிஞ்சு திரும்ப பூச நட்சத்திரத்துக்கு வந்துருவாருங்க. அப்ப இந்த நாலாம் பாதம் எங்க முடியுது? ராகுவோட உப நட்சத்திரம் முடியுங்களா? நாலாம் பாதம். இவர் இந்த நாலாம் பாதத்துக்கு வந்த உடனே குரு என்ன பண்றாரு? வக்ர கதியாகி, அதாவது பின்னோக்கி செல்லுதல். இப்ப நம்ம பஸ்ல போகும்போது மரங்கள் எல்லாம் பின்னாடி போற மாதிரி ஒரு பாவனை இருக்கு பாத்தீங்களா? அது மாதிரி. அதை பற்றி விளக்கம் தனியா பார்ப்போம். இந்த குரு என்ன பண்றாரு? வக்ர கதியாகி திரும்பவும் செவ்வாய், சந்திரன், சூரியன், சுக்கிரன் சொல்லி பின்னாடி போறாருங்க. இந்த பின்னாடி போறதாங்க வக்ரம் கதின்னு சொல்றோம். வக்ரமா போறாருன்னு. வக்ரமா போறாருன்னு தப்பா எடுத்துக்க கூடாதுங்க. அவர் வக்ரமா போகும்போது நீங்க பிறக்கும்போது குருவோட புனர்பூச நட்சத்திரம் பிறந்தா அது எந்த உபநட்சத்திரம் இருக்கோ அந்த குணாதிசயம் உங்களுக்கு இருக்கும், அவ்வளவுதாங்க. இப்ப இந்த வக்ரகதி ஆகி போகக்கூடிய குரு போயிட்டு திரும்பி வர்றாரு பாத்தீங்களா? அதனால தாங்க அவரு இந்த புனர்பூச பூச நட்சத்திரத்துக்கு 19/6/2026 இப்ப பூச நட்சத்திரத்துக்கு வர்றாருங்க. இப்ப நான் எதுக்கு இதை சொல்றேன்னா, ஒரு கட்டத்துல இருந்து இன்னொரு கட்டத்துக்கு வர்றத பெயர்ச்சின்னு சொல்றோம். ஆனா அதே கட்டத்துக்குள்ள புனர்பூச நட்சத்திரம் இருக்கா இல்லையா? அப்ப குரு யாரோட நட்சத்திரத்துல இருக்காரு? அவருடைய சொந்த நட்சத்திரத்துல இருக்காரா இல்லையா? இப்ப வந்துங்க ஒரு சின்ன விஷயம், உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். குருங்கிறது ஒரு அதிகாரிங்க. அதிகாரி இவர் என்ன பண்றாரு? இந்த நட்சத்திரம்ங்கிறது மாவட்டம்ங்க. நட்சத்திரம்ங்கிறது மாவட்டம்னு வச்சுக்கிடுவோம், இளைஞர்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப இந்த அதிகாரி என்ன பண்றாரு? புனர்பூசம்ன்ற மாவட்டத்துல இருக்காருங்க. அவர் ஆட்சி செலுத்துறாருங்க. இந்த புனர்பூசத்தை விட்டுட்டு பூச நட்சத்திரத்துக்கு வந்து பூச நட்சத்திரத்துல அந்த மாவட்டத்தை அவர் ஆட்சி செலுத்துறாருங்க. இப்ப கலெக்டர்னு வச்சுக்கிடுவோங்க. உண்மையிலே ஒரு கலெக்டர் ஆகணும்னா சட்ட ஒழுங்கை காப்பாத்துறவங்க. அதனால குரு கிரகம் நல்லா இருந்தா தான் கலெக்டர் ஆக முடியும். சூரியன்லாம் செவ்வாயில நல்லா இருக்கணும் ஜாதகத்துல. அந்த வகையில கலெக்டர்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த கலெக்டர், குருங்கிற கலெக்டர் இந்த புனர்பூசம்ங்கிற திருச்சி மாவட்டத்தில் இருக்காருன்னு வச்சுக்குவோம். அந்த திருச்சி மாவட்டத்துக்கு ஒரு உட்பட்ட விஷயங்களை பூரா அவர் போய் பார்ப்பார். அவர் மதுரை மாவட்டத்துக்கு வந்தாருன்னா ஏதாவது மீட்டிங் போட்டா போவாரு, ஏதாவது வேலையா போவாரு, ஏதாவது கோயிலுக்கு போவாரு. திரும்பி என்ன பண்ணுவாரு, திருச்சி மாவட்டத்தில் இருக்கிற விஷயம் பார்க்க வந்துருவாருங்க. அதே மாதிரி இப்ப குருங்கிற அதிகாரி புனர்பூசம் அப்படிங்கிற ஒரு மாவட்டத்துல இருந்து செயல்படுத்திட்டு இருக்கார். அடுத்து பூசம் அப்படிங்கிற மாவட்டத்துக்கு அதே குரு வருவாருங்க. கலெக்டரை மாத்தி நீங்க திருச்சியிலிருந்து மதுரைக்கு போகணும்னு சொல்றாங்களே, அது மாதிரி அதே குரு பூச நட்சத்திரத்துக்கு வருவாருங்க. அந்த குரு என்ன பண்ணுவாரு, அந்த பூச நட்சத்திரத்துல எவ்வளவு நாளைக்கு இருக்காரோ அவ்வளவு நாளைக்கு அந்த பூச நட்சத்திரத்தின் தன்மையை நமக்கு வழங்குவார். ஒரு கிரகம் தான் நின்ற நட்சத்திரத்தின் பலனை தரும். இப்ப குரு குருவோட நட்சத்திரத்துல இருக்கிறதுனால அவர் வலுவா இருக்காருங்க. இதைத்தான் நான் வந்தவர்கிட்ட சொன்னேன், குரு தசை நடக்கிறங்க, உங்களுக்கு வேற தசை நடக்குது. குரு தசை வர்றவங்க, குரு தசை நடக்கிறவங்க மட்டும் இந்த நட்சத்திரத்தை மாறி மாறி வர்றத பார்க்கணும். ஏன் பார்க்கணும்? இப்ப உதாரணத்துக்கு உங்களுக்கு குரு தசை நடக்குதுன்னு நீங்க கற்பனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குரு தசை, குருங்கிறவரு ரெண்டாம் பாவம் நல்ல பணத்தை கொடுத்துட்டு இருக்காருங்க. இது கோச்சார பலன் சொல்லுவோம். ஒவ்வொரு குரு மட்டும் இல்ல, எல்லா கிரகமும் சுத்தி வரப்ப ஒவ்வொரு நட்சத்திரம் மாறி மாறி வருதா இல்லையா? சனி அப்படிதான் மாறி மாறி வருது. இப்ப இந்த குருங்கிறது உங்களுக்கு தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அது நின்ற நட்சத்திரம் வந்து உங்களுக்கு புதன் வச்சுக்கோங்க. இந்த புதனோட நட்சத்திரத்துல இருக்கும்போது இது நாலாம் பாவம்னு வச்சுக்கோங்க. அப்ப இந்த ரெண்டாம் பாவம்ங்கிற பணம், பொன், பொருள் எல்லாமே உங்களுக்கு சொத்தா மாறிடும். சொத்துக்களை நிறைய வாங்குவீங்க. இதுதாங்க இந்த குரு வந்து புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதுக்கு பலன். இந்த உப நட்சத்திரம்ங்கிறது இது நட்சத்திரம், இந்த உப நட்சத்திரம்ங்கிறது ஆறாம் பாவம்னு வச்சுக்கோங்க. இப்ப நல்லா இருக்குங்க உங்களுக்கு இந்த தசை சொத்து வாங்குறதுக்கு. இப்ப குரு தசை உங்களுக்கு நடக்குதுங்க, என்கிட்ட வர்றீங்க. குரு இப்ப அவர் சொந்த நட்சத்திரத்துல இருக்காரா பாருங்க, குரு அவர் சொந்த நட்சத்திரத்துல இருக்காரு பாருங்க குரு. அப்ப 2 இங்கேயும் 2. குரு பணத்தை தராரு, அவர் சொந்த நட்சத்திரத்துல இருக்கிறதுக்கு என்ன பண்ணுவாரு? அவர் ஒருத்தர் நம்ம சொந்த வீட்லயே இருந்தா நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், நம்ம இஷ்டத்துக்கு தூங்கலாம், எந்திரிக்கலாம். அது மாதிரி அந்த குருங்கிற கிரகம் சொந்த நட்சத்திரத்துல இருக்கும்போது பணத்தை அள்ளி கொடுப்பாரு. எவ்வளவு நாளைக்கு? அந்த புனர்பூச நட்சத்திரத்துக்குள்ள இருக்கிற வரைக்கும். அந்த நட்சத்திரத்தை மாறி பூச நட்சத்திரத்துக்கு வரும்போது இப்ப இந்த பணத்தை கொடுத்துருக்க குரு, இதே குரு பூச நட்சத்திரத்துக்கு வர்றாருன்னா கோச்சாரத்துல சனி தானங்க பூச நட்சத்திரம்ங்கிறது. அப்ப சனியோட நட்சத்திரத்துக்கு தானங்க வர்றாரு. அப்ப என்னங்க பண்ணுவாரு? சனி வந்து உங்களுக்கு 9ஆம் பாவம்னு வச்சுக்கோங்க, இல்ல 5ஆம் பாவம்னு வச்சுக்கோங்க சனி. இது என்ன செய்யும் தெரியும்னா, இந்த 2ஆம் பாவத்துக்கு 8ஆம் பாவம் 4ஆம் பாவமா இருக்கிறதுனாலயும் இந்த 4ஆம் பாவத்தை 5ஆம் பாவம் விருத்தி பண்ணணுங்கிறதையும் இந்த குரு கொடுத்துருக்க வருமானத்தை ஒரு 2 மாசத்துக்கு கொஞ்சம் குறைப்பார். அவ்வளவுதான் செய்வார். ஆனா வருமானம் கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
அந்த 2 மாசத்துக்கு வருமானம் திடீர்னு குறையிறப்ப ஜாதகத்தை தூக்கிட்டு வருவாங்க. ஏங்க திடீர்னு தொழில் இப்படி இருக்கு, ஏங்க இந்த மாதிரி இருக்குன்னு கேட்பாங்க. அப்ப நாங்க என்ன தசை நடக்குதுன்னு பார்ப்போம். அப்ப குரு தசை நடக்கும். அப்ப குரு என்ன பண்ணுவாரு, இந்த பூச நட்சத்திரத்துக்கு வரும்போது வருவாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப அதை பார்த்துட்டு, ஐயா உங்களுக்கு 2 மாசத்துக்கு சுமாரா இருக்கும், அதுக்கு பிறகு அவர் திரும்பவும் புதனோட நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரத்துக்கு வருவாரு. ஆயில்யம் கேட்டை ரேவதிங்கிறது புதனோட நட்சத்திரம். திரும்ப அவர் புதனோட நட்சத்திரத்துக்கு வராருங்க. அந்த ஆயில்ய நட்சத்திரத்துல இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு குரு உங்களை அசைக்க முடியாதுங்க. சொத்து சம்பாதிச்சிருக்கீங்க, பாதுகாப்பா சேர்த்து வச்சுக்கோங்க, வீட்டுல கொடுத்துருவீங்க, நகை நட்டுல எடுத்துக்கோங்க, நல்ல இடம்லாம் வாங்கி போட்டுருங்க. அதுக்கு பிறகு நடக்கிற தசை எப்படிங்கிறத அப்புறம் பார்ப்போம்னு சொல்லி அனுப்பிச்சு விடுவோம். இப்படி கோச்சாரத்துல ஒவ்வொரு கிரகமும் எந்த நட்சத்திரத்துக்கு போகுதோ அது அவங்களுக்கு வர வேண்டிய பணம் வராம நிக்கிறதும் நிறைய வருதும் அந்த கோச்சாரத்தை பார்த்து நம்ம சொல்ற பலன். இதைத்தான் கோச்சார பலன். ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தை மாறி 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 வரும்போது அதோட வேலையை செய்யுதுங்க. ஆக இந்த குருங்கிற கிரகம் இப்ப அப்படியே வக்ரகிரியாகி போய் திரும்ப வந்து பூச நட்சத்திரத்துக்கு வரும்போது 19/6/2026 வருங்க. நம்ம என்ன பண்றோம், இந்த வீட்டுல இருக்கிற கிரகம் இந்த வீட்டுல வந்துட்டாரு அப்படின்னு சொல்றோம். எந்த வீட்டுல இருந்தாலும் அவர் அவர் நட்சத்திரத்துல தான், சொந்த நட்சத்திரத்துல தான் இருக்காரு. அதனால நீங்க உங்களுக்கு குரு தசை நடந்தா மட்டும், அதுவும் பிரச்சனைனா அப்ப ஜோசியர்கிட்ட போங்க. கொஞ்சம் படிச்ச ஜோசியரா விவரமான ஜோசியரா பார்த்து கேளுங்க. நிறைய கேள்வி கேட்காதீங்க. இப்ப நடக்கிற தசை என்ன எப்படிங்க இருக்கு, இப்ப குரு பெயர்ச்சி எப்படிங்க இருக்கு அப்படின்னு கேளுங்க. அவர் சொல்லுவார், குரு பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு இப்ப அதே நட்சத்திரத்துல தாங்க இருக்காரு, இப்படி நாங்க சொல்ற மாதிரி வச்சு சொல்லுவாங்க. அது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிடுவோம், அவ்வளவுதான். குரு தசையே நடக்கல, தேவையில்லாம போய் குரு பெயர்ச்சி ஆகுது, எனக்கு சனி பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி உங்க டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. நல்லா உங்க சந்தோஷமா நீங்க செய்யற வேலையை செய்யுங்க. கவனமா செஞ்சு அதை நல்ல பேர் வாங்குங்க, நல்ல முறையில் முன்னேறுங்க, நல்ல முறையில் சம்பாதிங்க. வீட்டில் குடும்பத்தில் அப்பா அம்மாவை நல்லா கவனிச்சுக்கோங்க. மனைவி பிள்ளைகளுக்கு தேவையானதை வாங்கி கொடுங்க. நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இறைவன் அருளால் எல்லோரும் நல்லா இருப்போம். அதை விட்டுட்டு தேவையில்லாம ஒவ்வொன்றையும் பார்த்துட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. Time is gold. ஒவ்வொரு மணி துளியும் திரும்பி வரவே வராது. அதனால எல்லாருமே அந்த டயத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி ஓயாம இதை பற்றி நினைச்சிட்டே இருக்காம நல்ல வேலையை பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச வேலையை பாருங்க. மனசுக்கு சந்தோஷமா செய்யுங்க. நன்றி. எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அடுத்து ஒவ்வொரு விஷயமா பார்ப்போம். வணக்கம்.